பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உண்மையுள்ள மனுஷன், நீங்களும் நானும் உண்மையுள்ள பிள்ளையாக இருக்கிறோமா ஆண்டவருடைய பார்வையில? மனுஷன் பார்வையில நீங்க உண்மையுள்ள இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது கவலை இல்ல. நீங்க ஆண்டவருடைய பார்வையில உண்மையுள்ள பிள்ளைகளாக இருக்கிறீங்களா இல்லையாங்கிறத ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார். உலகத்தினுடைய கண்களை நீங்க மறைச்சிடலாம், உலகத்தினுடைய மனிதருடைய எண்ணங்களை நீங்க மறைச்சிடலாம், நீங்க பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நான் உண்மையோட இருக்கிறேன்னு சொல்லி நீங்க எல்லாத்தையும் காமிச்சிடலாம். ஆனால் தேவனுடைய பார்வைக்கு நாம் உண்மையாக இருக்கிறோமா இல்லையா என்று சொல்லி மறைக்கவே முடியாது. அதை அவர் தெளிவாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நிகழ்வின் மூலமாக நான் உங்களுக்கு அதை சொல்ல ஆசைப்படுகிறேன். இரண்டு தாய்மார்கள் இருக்கிறார்கள். இரண்டு தாய்மார்களும் ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களை தேடி ஒரு உணவு கேட்டு பிச்சைக்காரர்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, யாசகர்கள். யாசகர்கள் என்ன செய்யறாரு? ஒரு பிச்சைக்காரர் வருகிறார். அவர் வந்து என்ன செய்கிறார்? தாயிட்ட கேட்கிறாரு, அம்மா எனக்கு வயிறு பசிக்கிறது, ஏதாவது எனக்கு உணவு அளியுங்கள் என்று சொல்லி அவர் கேட்கிறார். உடனே அந்த தாய் என்ன செய்யறாங்க? வேகமாக போய் வீட்டிற்கு சென்று தன்னுடைய மகனை அழைத்து அவனை அழைத்து அவன் கையில அந்த அரிசியை கொடுத்து அந்த யாசகருக்கு அதை அவர் கொடுக்க சொல்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த இன்னொரு தாய் என்ன செய்கிறார்? அவரும் அவ்வாறே வீட்டுக்கு சென்று தன் மகனை அழைத்து அவருக்கு தன்னுடைய மகன் கையினாலேயே அவரும் என்ன செய்கிறார்? அந்த யாசகருக்கு உணவளிக்க சொல்கிறார். ரெண்டு பேரும் ஒரே காரியத்தை தான் செய்தாங்க. இவங்க பின்பு வயதானார்கள், இவங்க பிள்ளைங்க வளர்ந்தார்கள். அந்த பிள்ளைங்க நல்லா ஆஸ்தியிலையும் அந்தஸ்துலையும் ஆண்டவர் அற்புதமாக ஆசீர்வதித்தார் பிள்ளைகளை. இவங்க ரெண்டு பேரும் மரித்தார்கள். முதல்ல கொடுத்த தாய் அவர் பரலோகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டால், இரண்டாவது கொடுத்த அந்த தாய் அவர்கள் பரலோகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. என்ன காரணமாக இருக்கும்? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முதல் தாய் தன் மகன் கற்றுக்கொள்ள வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறார்? அந்த தாய் தன் மகனுக்கு தான தர்மங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மகனை அதற்கு தயார்படுத்தும் விதமாக மகனிடம் கொடுத்து அந்த யாசகருக்கு உணவளிக்க வைக்கிறார். ஆனால் இந்த தாயோ, நம்ம போட்டோம்னா நம்ம கை பெரிய கையா இருக்கு, நிறைய அரிசியை போட்டுருவோம். ஆனா என் பிள்ளைய வைத்து நான் போட சொன்னேன்னா அவன் கை குட்டியோண்டி கையா தான் இருக்கும். அதை போடுகின்ற பொழுது நம்ம அரிசி ரொம்ப போகாது என்று சொல்லி சுயநலத்தோடு கூட சுயநலத்தோடு கூட அந்த தாய் எண்ணியதினால அவர் பரலோக வாசலில் மறுக்கப்பட்டார். இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் இதில் ஒரு ஆழமான சிந்தனை அடங்கியிருக்கிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் ஆண்டவருக்கு கொடுக்கிறேன், ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் அதிலே உண்மையுள்ளவனாக எல்லாரும் பயனடைகின்ற விதத்திலே நான் செயல்படுகிறேனா, இல்லை என்று சொன்னால் அதிலே எனக்கு ஒரு சுயநலம் இருக்கிறதா? எத்தனையோ காரியங்கள் நம்ம செய்யலாம், ஆலயம் கட்டலாம், இல்ல அதிசயமான காரியங்கள் நடத்தலாம், ஏழைகளுக்கு உதவி செய்யலாம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். ஆனால் அது கொடுப்பதின் நோக்கம் எவ்வாறாக இருக்கிறது? உண்மையுள்ளனாக, உண்மையுள்ளவனாக. அதான் வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாகிறதுக்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று போட்டிருக்கிறது. அந்த தாய் ஆக்கினை அடைந்தாள். சிந்திக்க அழைக்கப்படுகிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் எப்படிப்பட்ட பிள்ளையாக இருக்க போகிறேன்? உண்மையுள்ளவனாக இருக்க போகிறேனா? ஆண்டவருக்கு பயந்து எந்த காரியம் எனக்கு தேவையில்லை, நான் ஆண்டவருக்கு பயந்து உண்மையாளனாக நான் வாழப் போகிறேன்ங்கிற இறை சிந்தனையை ஆண்டவர் நம்ம இந்த நாள்ல வைக்கிறார். நீங்க எவ்வாறு வாழ போகிறீங்க? உண்மையாளனாக வாழ்கின்ற பொழுது நீங்க பரிபூர்ண ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நம்மளை இன்று அழைக்கிறார். அதற்கு நம்ம ஒப்புக் கொடுக்கலாம். கர்த்தர் நம்மை அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் சொன்னீங்களே. ஆமாண்டவரே, நாங்கள் முதலிலே உதவி செய்த அந்த தாயை போல, ஆமாண்டவரே, எங் நாங்க மட்டும் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டா போகாது, எங்களுடைய சந்ததிகளும் எங்களுடைய தலைமுறைகளையும் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக அந்த தான தர்மங்களை நாங்கள் கற்றுத்தர அழைக்கப்படுகிறோம். அந்த தான தர்மங்களை கற்றுத்தருகின்ற பொழுது நாங்கள் அதிலே எங்க பிள்ளைகளுக்கு உண்மையின் காரியங்களை, அதனால என்ன நன்மை கிடைக்குங்கிறத பிள்ளைகளுக்கு உணர்த்தி நாங்க அந்த சுயநலம் இல்லாம பொதுநல எண்ணங்களோடு அதை கற்றுத்தரவும் நாங்கள் அழைக்கப்படுகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, வாழ்க்கையில சுயநலம் என்று ஒன்று வருகின்ற பொழுது பொதுநலம் இல்லாம எல்லாமே அது அழிந்து போகக்கூடிய சூழ்நிலை வருகிறதப்பா. அது இந்த நாளில உணர்த்திருக்கிறீங்க. நாங்க பொதுநலத்தோடு, ஆமாண்டவரே, சுயநலத்தை வெறுத்து பொதுநலத்தோடு வாழக்கூடிய வாழ்வை எங்களுக்கு தேவன் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த பொதுநல வாழ்க்கைக்கு எங்களை அழைக்கிறீங்க. சுயநலத்தை வெறுத்து நாங்கள் பொதுநலத்தோடு கூட உண்மையுள்ள மனிதர்களாக பரிபூர்ண ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள தேவன் எங்களை அழைக்கிறீங்க. அதன்படி எங்களை பயன்படுத்துங்க. துதி நமக்கு எல்லாருக்கும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.